ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Gooddaymathi சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முத்தூர்ல முத்தூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலயே சந்தை, வாராந்திர ஆட்டு சந்தை இருக்கு. சனிக்கிழமைக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சந்தைக்கு பக்கத்துல சின்ன முத்தூருங்கிற ரோடு, அந்த ரோட்ல எனக்கு தெரிஞ்சவங்க டைலரிங் கடை இன்னைக்கு திறப்பு விழா பண்ணிருக்காங்க. அதுக்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்க அதுக்கு போயிட்டு சரின்ட்டு ஒரு வீடியோவும் எடுத்து போடலாம். நீங்க யார் யார் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் சரி முத்தூர் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தா அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும், கடையில இருக்கிற இவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். அவங்க வந்து இப்ப வீட்டுல இதுக்கு முன்னாடி blouse, design blouse, churidar, nighties எல்லாமே தைப்பாங்க. கடை ஓபன் பண்ணணும், கடையில தைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் அவங்களுடைய ஆசை. ஒரு வழியே இன்னைக்கு அவங்க ஆசை வந்து நிறைவேறி இருக்கு. அதே மாதிரி உங்களை எல்லாம் நம்பிதான் அவங்க வந்து கடை ஓபன் பண்ணியிருக்காங்க. முத்தூர் சைடு இருக்கிறவங்க கண்டிப்பா என்னோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஒருவேளை வேற ஊர்ல இருந்து பார்த்தாலும் முத்தூர் சைடுல தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கடை ஓபன் பண்ணிருக்காங்க, அந்த கடையில துணி தைக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க அதாவது டிசைன் வச்ச பிளவுஸ் நீங்க உங்களுக்கு பிடிச்ச டிசைன் சொன்னீங்க அப்படின்னா அவங்க தைச்சு கொடுத்துருவாங்க. டிசைன் வச்ச பிளவுஸ், நைட்டி, சுடிதார் எல்லாமே தைச்சு தருவாங்க. அதனால நீங்க அங்க கொண்டு போய் கொடுத்து தைச்சுக்கலாம். புதுசாதான் கடை ஓபன் பண்ணிருக்காங்க இன்னைக்குதான். அதனாலதான் தெரியாதுங்கிறதுக்காக நான் சரி இந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு எடுத்து போட்டிருக்கேன். நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா சொல்லுங்க. அதே மாதிரி குட்டை மதிங்கிற என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இப்பதான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், 2 மாசம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட உதவி கண்டிப்பா எங்களுக்கு தேவை, எங்களுக்கும் சரி அந்த டைலரிங் ஷாப்புக்கும்.